வாழ்க்கையிலே கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம் இந்த இடம்தான்.
போதையிலே ஏறி நின்று பார்த்தவனுக்கெல்லாம் ஆனவன் ஓடி வருந்தான். ஆடாதவனையும் ஆட வைப்பேன்,
பாடாதவனையும் பாட வைக்கும்,
ஆடாதவனையும் ஆட வைக்கும்,
பாடாதவனையும் பாட வைக்கும். ஆடி ஆடி
அடியும் விழுந்தா அதுதான் வலிக்காது, வலிச்சாலும் வலிக்காது.
வாழ்க்கையிலே கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம் கண்டவது இந்த இடம்தான்.
போதையிலே ஏறி நின்று பார்த்தவனுக்கெல்லாம் ஆனவன் ஓடி வருவான். தாவணி பாடிய தங்கத்துக்கு தங்க காப்பையும் போட்டுவிட்டேன். தாவணி பாடிய தங்கச்சிக்கு தங்க காப்பையும் மாட்டிவிட்டேன். அந்த கையால என்ன அடிச்சாலும்
வலிக்காது அது மாறாது, சொல்லாலே என்னை அடித்தாலே அது மாறாது என்று மறையாது.
பாசம் நேசம் வேஷம் வேஷம் பாட வச்சாச்சு பந்தங்கள் போகாது.
வாழ்க்கையிலே கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம்
கஷ்டம் அது இந்த இடம்தான்.
போதையில ஏறி நின்று பார்ப்பவனுக்கெல்லாம் ஓடி வரண்டா.
ஓடி நமது இடத்தில் ஏதோ ஒரு தேவகானம் வெகு நேரமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த காலை சொந்தக்கார யாருன்னு சுத்தி பார்ப்போம். சுத்தி பார்க்கிறேன். சரி பாவம், நீங்களா 10 மணிக்கு பார்த்தாலும் கிளம்புங்க, கிளம்பிருங்க. வந்தோடனே கிளம்பிடணும், இருக்கக்கூடாது. உங்களை தான் சொல்றேன், உங்களை தாங்க சொல்றேன். அங்கே இல்லை, அங்கே என்ன பேசி இங்க நீங்க உங்களை தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க வாங்க.
கிளம்புங்க, கிளம்பிருங்க.
அவங்க கிளம்பிட்டாங்க, நீங்க வாங்க.
உங்களை என்ன சொல்றேன், கிளம்புதா இல்லையா? கிளம்பிருங்க.
நீங்க இங்க வாங்க. மனிதர்கள் மனிதர் உண்டு, மனிதர்கள் மிருகம் உண்டு, மனிதர்கள் மாணிக்கம் உண்டு, மனிதர்கள் தெய்வம் ஒன்றாங்க.
350 ரூபா நண்டு தொண்டியில
என்னது?
நண்டு
விட்டா 5,
குடிச்சா 4,
வந்தா 15, இல்லைன்னா நஞ்சு.
அது நஞ்சு. அது என்ன?
நண்டு எங்க வாங்குவீங்க?
தொண்டியில வாங்கினேன்.
அன்னைக்கு தொண்டியில என்ன வாங்கணும் தெரியுமா?
என்ன வாங்கினிய?
என்ன வாங்கணும் தொண்டியில?
என்ன வாங்கினிய?
அன்னைக்கு வாங்கினது தொண்டியில குதிரை.
குதிரை.
இன்னைக்கு எங்க வாங்கணும் தெரியுமா?
எங்க வாங்கணும்?
அன்னைக்கு குதிரை வாங்கினது தொண்டியில.
தொண்டியில.
நீங்க தான் தொண்டி. நீங்க தொண்டிக்கு போனா என்ன வாங்கலாம்?
ஆமா, நண்டு வாங்கலாம், மீன் வாங்கலாம்.
நீங்க விவசாய வேலை பார்க்கறாரு தானே?
ஆமா,
நண்டு பிடிக்கணும்னா எங்க போவீங்க?
பொந்துக்குள்ள போகணும்.
எந்த பந்துக்குள்ள?
நண்டு போற பொந்துக்குள்ள.
அதைத்தான் சொன்ன, ஒரு பந்தம், ரெண்டு பந்தம், ஒரு பொந்துன்னு.
என்னது?
என்ன சாமி?
வயலுக்கு நண்டு பிடிக்க போறோம்.
ஆமா.
கதையை முடிச்சுட்டே வர்றேன்.
ஆ சரி.
வயலுக்கு நண்டு பிடிக்க போனோம்னா நண்டு தோட்டத்துக்குள்ள கையை விடணும்.
ஓ, உள்ள விடணும்.
எத்தனை விடணும்?
எல்லா வரலையும் விட்டோம்னா ஒரு கையை விடணும்.
இல்ல, ஒரு கையை விடணும். ஒரு கையில எத்தனை விரல் இருக்கு?
5 விரல் இருக்கு.
விட்டா 5, வந்தா 15.
விட்டா 5, 15.
விட்ட விரல் 5 இருக்கா?
ஆமா.
நண்டுக்கு எத்தனை காலு?
நண்டுக்கு எத்தனை கால்?
நண்டுக்கு எத்தனை கால்?
10 கால்.
10 கால். வந்தா 15, நண்டு கால் 10, விட்ட விரல் 5, வந்தா 15, இல்லைன்னா நஞ்சு.
15, 10, 5, 15.
ஒருவேளை உள்ள நண்டு இல்லாம
ஒரு நல்லா சாரவாம இருந்துருந்துச்சுன்னா சிரிச்ச மணிக்கு சாக வேண்டியதா.
கதை வந்துருச்சா?
ஆமா.
விட்டா 5, வந்தா 15, இல்லைன்னா நஞ்சு.
5, 10. ஆமாங்க ஆமாங்க.
எது பிடிக்க போனா? நண்டு பிடிக்க போனா. அன்னைக்கு குதிரை வாங்கணும்னா தொண்டிக்கு போனோம்.
எதுக்கு?
அதனாலதான் வந்தா மாணிக்க வாசகர் குதிரை வாங்குறதுக்கு அங்க.
ஓஹோ,
அன்னைக்கு குதிரை சந்தை தொண்டியில, இன்னைக்கு குதிரை சந்தை எங்க தெரியுமா?
தொண்டியில. எங்க?
ஆடி மாதம் இன்னைக்கு நடக்கும் குதிரை சந்தை ஈரோடு மாவட்டம் அந்தியூர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர்ல தான் இன்னைக்கு குதிரை சந்தை.
குதிரை சந்தை.
அப்ப தொண்டிக்கு போனா என்ன வாங்கலாம்? குதிரை வாங்கலாம்.
குதிரை வாங்கலாம்.
நான் அந்த நண்டை கேட்கல, தொண்டியை கேட்கல.
சரி சரி.
மனிதர்கள் மனிதர் உண்டுன்னே, மனிதர்கள் மிருகம் உண்டுனே, மனிதர்கள் மாணிக்கம் உண்டுனே.
உண்டு உண்டு. மானிட்டர் உண்டா?
மாணிக்கம் உண்டு இல்ல.
மானிட்டர் நீங்க தானே மானிட்டர் உண்டு நீங்க.
எந்த மானிட்டரு? பத்தியா
அதே தான் மாமா.
குருட்டு பேர்.
ஆமா
இதெல்லாம் நம்ம ஆளுகளுக்கு தெரியும், அப்புறம் தெரியாமையா? அதனால தானே பேர் வச்சேன் 18 48ன்னு.
ஆமா. 18 48 என்ன சாமி வழக்கம்?
என்ன
எனக்கு தெரியும். என்ன தெரியுமா?
என்ன
18ல ஆரம்பிக்கிறேன், 48ல போய் சேர்ந்துருவான்னு அர்த்தம். வேற ஒண்ணும் இல்லை.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஆமா, அன்னைக்கு இருந்த ஆரோக்கியம் இன்னைக்கு கிடையாது இல்லையா?
இல்ல.
அன்னைக்கு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி வாழ்க்கை நினைச்சோம்னா மனுஷன் வேதனை. அதனால அதை இடத்தை நீ யாருன்னு நான் கேட்கணும்.
நீங்க யாரும் நான் கேட்கிறேன்.
கேள்விகள் கேட்பதெல்லாம் நல்ல பகுத்தறிவு பிறக்கணும்டா.
கேட்பதெல்லாம் அதே மாதிரி எனக்கு வளரணும் தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். நீங்க யாரு?
என்ன வளரணும்?
எனக்கு வளரணும் வளரணும்.
ஒரு மனுஷ உடம்புல, ஒரு மனுஷ உடம்புல ஒரு நாளைக்கு வளரக்கூடியது எது?
ஒரு நாளைக்கு ரோமம்.
ரோமம்.
ரோமம் மசிறு.
அப்படின்னா
நான் மரியாதை தான் சொன்னேன். அப்புறம் இல்லைன்னா
மேல இருந்துச்சுன்னா முடி, கீழே விழுந்துச்சுன்னா மயிறு.
ஆமா, கீழே விழுந்துச்சுன்னா முடியுதா? ஆமா
அதனாலதான் உயிருக்கா கவரிமான்றாங்க.
ஆமா
கவரிமான் உடம்புல இருந்து இல்ல, கவரிமான் மூக்கு இருக்கு பத்தியா, அதுக்குள்ள இருந்து ஒரு ரோமம் விழுந்தாத்தான் அது செத்து போயிருமா.
ஆமாங்க. ஓஹோ.
பாருங்க எவ்வளவு அற்புதம் விஷயம் இருக்கு பத்தியா.
ஆமா
அதனால இடத்துல நீங்க என்ன விவரம் கேட்க ஆசைப்படுறீங்க.
ஆமா.
நீங்க விவரத்தை கேளுங்க, உங்களுக்கு நான் விவரம் கொடுக்குறேன்.
நீங்க யாரு நான் கேட்டுக்கிறேன்.
உலகம் சுற்றும் வாலிபன்.
அப்ப எம்ஜிஆரோ அவர் தான் உலக சுற்று வாலிபன் படம் எடுப்பாப்புல.
நீங்க புராணம் பேசினா நான் புராணம் பேசுவேன், ஆன்மீகம் பேசினா ஆன்மீகம் பேசுவேன், அரசியல் பேசினாலும் நான் அரசியல் பேசுவேன்.
சரிங்க, பேசுங்க. ஆமா, நீங்க எல்லாமே பேசுவீங்க, அது எனக்கு தெரியும்.
இது ஏன் தெரியுமா?
ஏன்?
இது என்ன மாவட்டங்க?
புதுக்கோட்டை.
இது புதுக்கோட்டை மாவட்டம்.
ஆமா
எனக்கு தெரியும். ஏன்னு கேட்குறீங்க நான் கேட்டேன்னா, இப்போ இதை விட்டு 100 கிலோமீட்டர் போனால் திருச்சி மாவட்டம், அப்படிதானே?
ஆமா
நம்ம ஊரோட முடிஞ்சிச்சா புதுக்கோட்டை மாவட்டம்? தேவாரம் முடிஞ்சு போச்சு.
ஆமா.
இது ஏன் கேட்குறேன் அப்படின்னா, இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு மிகப்பெரிய தத்துவம், மிகப்பெரிய சிறப்பு இருக்கு.
ஏன்?
இந்த புதுக்கோட்டைக்குள்ள வாழ்ற அத்தனை பேர்த்துக்கு மிகப்பெரிய அறிவு இருக்கு. மனுஷனுக்கு 6 அறிவு, ஓர் அறிவு மண்புழு, 2 அறிவு பட்டாம்பூச்சி, 3 அறிவு தாவரம், 4 அறிவு பறவை, 5 அறிவு மிருகம், 6 அறிவு உள்ளவன் மனிதன்.
ஆமாங்க. மனிதன்.
ஆனா இந்த புதுக்கோட்டைக்குள்ள வாழ்ற அத்தனை மனிதனுக்கு அறிவு அதிகமா இருக்குன்னு நான் சொல்லல, இந்த மண்ணோட மகிமை சொல்லுது.
ஆமா. ஓ, மகிமை சொல்லுது
மண்ணோட மகிமை சொல்லுது. அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பணத்தை அச்சடிக்கிறது அரசாங்கம், ரூபா நோட்டு நாணயம் தான் அதான் அடிக்குது.
அரசாங்கம். ஆமாங்க.
ஆனா உலகத்துல எங்கும் இல்லாத சிறப்பு என்ன தெரியுமா? தனி நாணயத்தை அச்சடித்த பெருமை இந்த புதுக்கோட்டைக்கு மட்டும்தான் உண்டு. அதனாலதான் அம்மன் காசுன்னு அதுக்கு பேரு. என்ன காசுன்னு பேரு?
ஆமா, அம்மன் காசு.
அம்மன் காசுன்னு பேரு. இப்பதான் இது புதுக்கோட்டை. இதுக்கு உண்மையான பேர் என்ன தெரியுமா?
என்ன?
கலசமங்கலம், சிங்கமங்கலம்னு பேரு. கிழக்கு பகுதி கலசமங்கலம், மேற்கு பகுதி சிங்கமங்கலம்.
கலசமங்கலம், சிங்கமங்கலம்.
கிழக்கு பகுதியும் மேற்கு பகுதியும் ஒன்னா சேர்க்கிற பொழுது புதுசா ஒரு கோட்டை கட்டினாங்க.
ஓஹோ,
ஆனா அந்த கோட்டை இன்னைக்கு இருக்கான்னா காலத்தால் அழிக்கப்பட்ட விஷயம்.
இல்ல.
ஆனா அந்த கோட்டை இருந்த அந்த வரலாற்று சிறப்பு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். புதுக்கோட்டையில பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு இந்த பக்கம் வடபுறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோவில், அதுக்கு பக்கத்துல இடிஞ்சு போன தருவாயில ஒரு கோட்டை சுவர் இருக்கும். அதுதான் புதுக்கோட்டை. 1974 ஜனவரி 14ஆம் தேதி தமிழகத்தினுடைய 15வது மாவட்டமாக உருவெடுக்கப்பட்டது இந்த புதுக்கோட்டை சமஸ்தானம் என்கின்ற மாவட்டம். 2 நகராட்சி, 8 பேரூராட்சி, 10 தாலுகா, 13 ஊராட்சி ஒன்றியம், 499 பஞ்சாயத்து தலைவர்கள் நிறைந்தது இந்த புதுக்கோட்டைக்கு உண்டான வரலாற்று சிறப்பு. இது வரலாறு.
ஆமாங்க,
அப்ப பாருங்க, ஒவ்வொன்றுக்கு ஒரு காரணம் இருக்கு, ஒவ்வொன்றுக்கு ஒரு பெருமை இருக்கு.
இருக்கு இருக்கு.
அதனாலதான் உலகம் சுற்றும் வாலிபன்னு நான் சொன்னேன். நீங்க என்ன சொன்னீங்க?
ஓஹோ, நீங்க யாருன்னு கேட்டீங்க, எம்ஜிஆர்னு சொன்னேன்.
நான் எம்ஜிஆர்னு சொன்னேன்.
ஆமா, GR MG Ramachandran வழக்கம்.
எம் ஆர், இந்த 3 எழுத்துக்கு என்ன விளக்கம்? எது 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 சொல்லு பாப்பா. என்ன எம்?
ஆனா எம்ஜி ராமச்சந்திரன் தான் வழக்கம். ஆனா எனக்கு அப்படித்தான் சொல்லி கொடுத்தாங்க. உனக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லியா?
சரி, எம்ஜிஆர் யாரும் தவறு நினைச்சுக்க கூடாது, தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான்.
ஆமா ஆமா, இல்ல
ஏன்னா அவர் இப்ப இல்லை, இல்லாத ஒரு விஷயத்தை மக்களுக்கு சொல்லணும், அவ்வளவுதான்.
சொல்லலாம்.
அப்ப எம்ங்கிற வார்த்தை எதை குறிக்குது?
எம்முங்கிற வார்த்தை எதை குறிக்குது? மாலை குறிக்குது.
மானா என்ன?
மானாவா? மாலை நிறைய வார்த்தை இருக்கு சாமி.
அவர் பேருக்கு வச்சதானே பிரச்சனை
அவருக்கு மானம் கட்ட சொல்லுவாங்க. என்ன சொல்றது? நீங்களே சொல்லிருங்க. வருதில்ல வந்ததை விட்டுற வேண்டியதானே. அப்படியே இடையில எனக்கிட்ட வேற கேட்கறியா?
அப்படின்னு ஒரு காரணம். இந்த எம்ங்கிறது என்ன தெரியுமா? மருதூர்.
மருதூர் ஜி கோபால நாயக் ராமச்சந்திரன் எம்ஜிஆர்.
ஜி தெரியுமா? கோபால நாயர். அவருக்கு பிறந்தவர் தான் ராமச்சந்திரன். அதனாலதான் எம்ஜிஆர்.
இதைத்தானே நானும் சொன்னேன்.
சந்தேகம் தீர்ந்து போச்சா?
இப்போ இதைத்தானே நானும் சொன்னேன்.
அப்படி எம்ங்கிறது விளக்கம் இல்லையா? அப்படின்னு ஒரு காரணம் இருக்கிறதுனால உலகம் சுற்று வாலிபன்னா நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது.
ஓஹோ
உலகம் என்பது 14. அந்த 14 உலகத்தை சுத்தக்கூடிய நரை திரை மூப்பு பிடி சாக்காடு இல்லாத நாரத மகரிஷி என்ன சொல்லுவாங்க?
சுவாமி நாரதரா, தாங்கள் தானா?
நானே தான், நான் தான்.
உங்களெல்லாம் பாக்கியம் தான் எங்க ஆத்தாளுக்கு அப்புறம் செஞ்சிருக்கணும். புண்ணியத்தை சொன்ன சாமி. சாமி நீங்க நாரதர் தானே?
இந்த செய்யறதுல பல வகை இருக்கு.
ஆமாங்க. படுக்க வச்சு செய்யறது, நிக்க வச்சு செய்யறது.
அதெல்லாம் வேற.
நான் அந்த வேலையை சொல்ல சாமி, படுத்துக்கிட்டே செய்யற வேலை ஒன்று இருக்கு.
சரி,
காருக்கு கீழே பேர் பார்ட்ஸ் மாட்டலாம், நின்றுக்கிட்டே செய்யற வேலை மேலே லைட்டு மாட்டலாம்.
காசிக்கு போனா காலாட்டிட்டு சாப்பிடலாம்.
காசிக்கு போனா ஆமாங்க. ஏன் அப்படி காசியில் போய் கால் ஆட்டிக்கிட்டு சாப்பிட்றியா?
இல்ல முடியுமா?
முடியாது.
காசிக்கு போனா காலாட்டிட்டு சாப்பிடலாம்.
நான் அந்த பக்கத்து போனதில்லை,
காசிக்கு போனது இல்லையா?
போனதில்லை.
ஒரு மனுஷன் பிறக்கணும்னா திருவாரூர்ல பிறக்கணும்னா, ஒரு மனுஷன் வாழணும்னா காஞ்சிபுரத்துல வாழணும்னா, ஒரு மனுஷன் இருக்கணும்னா மதுரையில் இருக்கணும்னா, ஒரு மனுஷன் தெய்வத்தை நினைக்கணும்னா திருவண்ணாமலை நினைக்கணும்னா, ஒரு மனுஷன் சாகணும்னா காசியில தான் சாகணும்னா.
பிறக்கணும், வாழணும். அப்புறம் எதுக்கு போய் தெரியாம தான் சொன்னேன். அப்போ மற்ற ஊரில் இருக்கலாம் போய் சேர்ந்துட வேண்டியது எனக்கிட்டாது.
இல்லப்பா, ஒரு ஊருக்கு பெருமை இருக்கு இல்லையா?
ஆமாம், திண்டுக்கல்ல போகணும்.
நல்ல பூட்டு வாங்கினா எந்த ஊருக்கு போவோம்? ஏன் வேற ஊர்ல பூட்டே இல்லையா?
அந்த ஊர்லாம் பூட்டு திண்டுக்கல் போகணும், மணப்பாறை போகணும்.
நல்ல மாடு வாங்கணும் எந்த ஊருக்கு போவோம்? நல்ல காளை வாங்கணும்,
நல்ல கால் வேணால் காங்கேயம் போகணும். அங்கெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும்.
நல்ல அருவா வாங்கணும்,
நல்ல அருவா சிவகாசி போகணும்.
நல்ல நாய் வாங்கணும்.
நல்ல ராஜபாளையம் போகணும்.
அப்படி சொல்லுவீங்களா?
நல்ல அல்வா வேணா திருநெல்வேலி போகணும். மொழு மொழுன்னு இருக்கும்.
அப்படியா? சரி, நல்ல ஏர் வாங்கணும்னா
நல்ல ஏறு ஏறு வாங்குறதா இருந்தால் போக வேண்டிய ஏறு கலப்பை கலப்பை நிறைய இடத்துல விற்கிறா.
சொல்லுங்க பாப்போம். அந்த ஏர்ல கலப்பை,
அப்ப நீங்க எந்த இடத்துல சொல்றீங்க?
கலப்பை நல்ல சொன்னீங்கல்ல, பூட்டு வாங்கணும் திண்டுக்கல்.
ஆஷாட்ட போனாவே உடனே அடிச்சு தருவாரு. அதுக்காக ஊர் ஊரா போகணும்.
அதைத்தான் சொன்னேன். பூசாரி பொய்யும் புலவனார் பொய்யும் ஆசாரி பொய்க்கு அரை பொய்க்கு கிடையாதுடான்ட்டேன்.
ஏன் அப்படி?
பூசாரி பொய்யும் புலவனார் பொய்யும், பொய்யும் அல்ல, பூசாரி பையும்.
ஏன் அப்படி? பையும்
அவர் பையன் என்ன வச்சிருப்பாரு?
என்ன ஊசி தான் வச்சிருப்பாரு.
புலவனார் பையும் என்ன வச்சிருப்பாரு?
பையும் அவர் புக்கு வச்சிருப்பாரு.
ஆமா, ஏழு எழுத்து வச்சிருப்பாரு.
ஆமா, பையும் அவர்கிட்ட என்ன இருக்கு?
ஆசாரி பையும் என்ன வச்சிருப்பாரு?
அவர் ஊசி வச்சிருப்பாரு குத்துறதுக்கு, காதுல ஓட்ட ஓடுறது.
ஆஹா, நீங்க என்னதான் பண்ணாலும் ஒரு பையில ஒரு குண்டுமணி தங்கமாவது ஒரு பையில அவசியமா வச்சிருப்பாரு. அதைத்தான் நம்மால் சொன்ன பூசாரி பொய்யும் அல்ல, பூசாரி பையும் புலவனார் பையும் ஆசாரி பையுக்கிற பை கிடையாது.
ஆமா
பாத்தீங்களா? அப்ப என்ன காரணம் இருக்கு?
ஆமாங்க.
ஒரு காரணம் இருக்கிறது, ஒரு சிறப்பு இருக்கிறது.
சரிங்க சாமி.
அதனால நாரத மகர்ஷி சொல்லுவாங்க.
நீங்க நாரதர் சுவாமி, உங்களை பார்த்தோன்னு எனக்கு சிறிய ஒரு கேள்வி ஞாபகம் வருது.
நல்லா கேளுங்க.
நீங்க நம்ம நாடகம் யார் நடத்துறா?
இந்த நாடகத்தை ஆமா
பழனி பாத யாத்திரை கூட நடத்துறாங்க. இப்ப பழனி மலையில முருகன் இருக்கார்ல, முருகன் பழனி மலையில என்ன கோலத்துல நிக்கிறாரு?
ஆமா, ஒரு ஆண்டி கோலத்தோட போனாருங்கிறது ஒரு கதை.
ஆமா, அங்கே ஆண்டி கோலத்துல நிக்கிறார்.
அந்த அது அலங்காரத்தை பொறுத்தது, ஒவ்வொரு அலங்காரத்தை பொறுத்தது.
ஆமா, ஆனா அவர் அங்க போனது வந்து ஆண்டி கோலத்துல.
ஆமா,
ஆண்டி கோலத்துல அவர் என்ன உடை அணிந்திருப்பாரு?
அப்படின்னா கோவணம் தானே.
கோமணத்துக்கு மறு பேர் என்ன?
லங்கோடான்னு பேரு அகராதிப்படி.
இன்னொரு பேரு, இன்னொரு பேர் இருக்கு.
கோவம்னா லங்கோடா, அவ்வளவுதான், இன்னொரு பேர் கிடையாதுப்பா.
இருக்கு சாமி.
இல்லைன்னு சொன்னேன்.
இன்னும் நிறைய பேசுங்க பார்த்து நான் கூட எப்படி இப்படி நினைச்சு எப்படி வந்துட்டீல.
என்ன சொன்னேன்? நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். லங்கோடான்னு ஒரு பேர் அகராதியில, இன்னொன்னு கோவணம்னு பேரு. வேற என்ன பேர் இருக்கு?
ஆட ஆட அருமையான பேர் ஒண்ணு இருக்கு.
அது என்ன இருக்கு அப்படி பேர்? அது
தண்டு தாங்கி.
என்ன தாங்கி?
தண்டு தாங்கி
அது முருகனுக்கு என்ன பேர் தெரியுமா?
என்னது?
தண்டாயுதபாணின்னு பேரு.
ஆமா, தண்டாயுதபாணி.
என்ன பேரு? தண்டாயுதபாணின்னு பேரு.
ஆமா ஆமாங்க.
தண்டம்னா கம்பு, கம்பு பிடிச்சிருப்பார்.
ஆமா,
தண்டம் என்ற கம்பி தாங்கி இருப்பதனால் தண்டாயுதபாணின்ற பேரு. ஆனா நீங்களா ஒரு பேர் வச்சுக்குவீங்க. எப்படி வச்சுக்குவீங்க?
தண்டு தாங்கி.
தண்டு தாங்கி.
தாங்கி தாங்குதுல்ல.
இவங்க போறாங்களே, எங்க போறாங்க?
ஆமா, பழனி போறாங்க.
பழனிக்கு போறாங்க. முருகனை தரிசிக்கணும், முருகனை சாமி கும்பிடணும் அப்படின்னு நீங்க.